அப்படிங்கிறது என்ன?
சுருக்கமாக சொல்லணும்னா ராகு கேது மாதிரி தான் மாந்தியம் அப்படிங்கிறவரும் ஒரு இருள் கிரகம். ராகு கேது கட்டம் இருக்கு, ராகு காலம் அப்படிங்கிற ஒரு நேரம் இருக்கு. இந்த மாந்திக்கு இது எதுவுமே கிடையாது. ஏன் இல்லை அப்படின்னா மாந்திக்குன்னு சொந்தமா நட்சத்திரம் கிடையாது, மாந்திக்குன்னு உங்களுக்கு தசா புத்திகள் கிடையாது. இது இருந்தாதான் ஒருத்தங்க எந்த காலத்துல வராங்க, அவங்க எந்த மாதிரியா போறாங்கன்னு ஒரு டிஸ்கிரைப் பண்ணவே முடியும். இந்த டேட்டாவே இல்லை அப்படின்னா இவங்களை கண்டுபிடிக்கிறதே வீண் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. அதனால நம்மளுடைய தமிழ் ஜாதக முறைப்படி மாந்திக்கு முக்கியத்துவம் இல்லை. இப்போ கடந்த ஒரு 4 வருடங்கள்ல நார்த் இந்தியாவிலையும் கேரளாவிலையும் இந்த மாந்திக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதை எப்படி அவங்க கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, எல்லாமே கரெக்டாக இருந்தும் தப்பு நடக்குது. ஏன் இந்த காலத்துல நல்லா இருக்க வேண்டிய ஒரு தசாபுத்தி காலத்துல தப்பு நடக்குது, என்ன காரணம்னு பார்க்குறப்ப அங்கே என்னமோ அப்போ சம்திங் இருக்கு. அந்த சம்திங் என்னன்னு அவங்க கண்டுபிடிக்கும் போது இங்கே மாந்தின்னு ஒன்று கண்ணுக்கு தெரியாம ஒன்று சுத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னாங்க. ரொம்ப காலம் வரைக்கும் அது ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்துதா கிளாக் வைஸ் சுத்துதானே அவங்களுக்கு தெரியாம இருந்துச்சு. அதன் பிறகு கிளாக் வைஸ் மாந்தி சுத்திட்டு இருந்தாங்க. இப்போ மாந்தியும் பகல் நேர மாந்தி அப்படின்னு தனியாக இருக்கு, இரவு நேர மாந்தி அப்படின்னு இருக்கு. இந்த மாந்தி யார் அப்படின்னு பார்த்தா சனி பகவானுடைய மகன். சனி பகவானுக்கும் நீலா தேவி அம்மையாருக்கும் பிறந்தவரா அப்படின்னு கேட்டா இல்லை, இவர் உருவாக்கப்பட்டவர். எப்படி அப்படின்னா ராவணன் 10வது கட்டத்திலையும் 11வது கட்டத்திலையும் எல்லா கிரகங்களையும் அடக்கி வச்சிருந்தாப்புல. நீங்க இங்கே தான் நிற்கணும், இங்க 2 பேரும் இந்த கட்டத்தில் மட்டும்தான் இருக்குன்னு எல்லா கிரகத்தையும் அடக்கி வச்சிருந்தார், அடைச்சு வச்சிருந்தார். ஆனால் இப்படி அடைச்சு வைக்கிறது அதர்மம். சனி பகவான் இந்த அதர்மத்தை தட்டி கேட்கணும்னு சொல்லிட்டு தன்னுடைய காலை தூக்கி 11வது கட்டத்திலிருந்து 12வது கட்டத்துக்கு வைக்க போனார். அப்படி வைக்க போகும்போது இதை ராவணன் பார்த்துட்டு காலை வச்சுட்டாருன்னா இவருக்கு பிறக்கக்கூடிய இந்திரஜித் பையன் அரசாளவே முடியாது, அவன் தோத்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலை வச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கன நேரத்தில் என்ன பண்ணார், ஒரு வாளை எடுத்து சனி பகவானுடைய காலை வெட்டிட்டார். இந்த இடத்துக்கு இப்போ நான் சொன்னது எல்லாமே எல்லா புக்லேயும் இருக்கும் டெக்ஸ்ட். இப்போ இந்த டெக்ஸ்ட்டுக்கு அப்படியே விசுவல் உருவம் கொடுங்க, 3Dயை அதை கன்வெர்ட் பண்ணுங்க. நான் ஒரு கத்தி எடுத்து இப்படி வெட்டுறேன் அப்படின்னா அந்த கால் 12லேயே தான் விழுந்திருக்கும். ஆனால் இந்த கால் எங்கே போய் விழுந்துச்சுன்னா லக்னத்தில் போய் விழுந்துச்சு. ஜாதகங்கிறது ஸ்கொயராக இருக்கும் கட்டம், ஆனால் எல்லாமே வானத்தில் நீள் வட்டம் தான். 12ங்கிறது இங்கே இருக்குதுன்னா 1ங்கிற லக்னம் இங்கே தான் இருக்கும். இங்கே வெட்டப்பட்ட கால் இங்கே போய் விழுந்திருக்குது அப்படின்னா அந்த கத்தி மேலிருந்து கீழ் நோக்கி வெட்டப்படலை, அந்த கத்தி இப்படி வெட்டியிருக்கிறார் அவர். இப்படி வெட்டின ஒரே காரணத்தினால இங்க தெரிச்சு போய் லக்னத்துல விழுந்திருக்கு. இந்த முடிவையுமே எல்லாமே ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல ராவணன் யோசிச்சுட்டார். இங்க இந்த கால் விழக்கூடாது அப்படின்னு தீர்மானிச்சார். அது எங்க போய் விழுந்தாலும் எனக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ராவணன் என்னுடைய கருத்துப்படி இப்படித்தான் வெட்டியிருக்கணும், அதனாலதான் அங்க போய் கால் விழுந்துச்சு. ஆனாலும் லக்னம் அப்படிங்கிறது உயிர், உயிர் ஜெனிப்பிக்கக்கூடிய இடத்துல ஒரு பிரேதம் போய் விழுந்த காரணத்தினால் அந்த உயிரை அந்த பிரேதம் பிடிச்சிருச்சு. இந்திரஜித் அற்பாயிலே இறந்து போனார். அப்போ ஒரு லக்னத்துல மாந்தி இருக்குது அப்படின்னா முதல்ல அவங்க உயிரை அதை இறுக்கி பிடிச்சிரும். சனிக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க, சனி அப்படின்னா தாமதம் அப்படிம்பாங்க. ஏன் தாமதம் அப்படின்னா சனிக்கு ஒரு கால் ஊனம். ஊனமாக இருக்கிறவங்கள நடந்து வர சொன்னீங்கன்னா லேட்டாக தான் வருவாங்க, அவ்வளோதான் ரீசன்.
ஆமா, சனி பகவான் சம்பந்தமான பரிகாரங்கள் செய்யும் போதும் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கான பரிகாரங்களை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
சனி தாமதமாக வருது அப்படின்னா ரெண்டு கால் கரெக்டாக இருக்கிற ஒரு மனுஷன் ஸ்பீடாக வந்துடுவான். ஒரு கால் ஊனமுட்டு இருக்குன்னா அவர் தாமதமாக வருவார், இவ்வளோதானே ஒழிய அவர் வரவே மாட்டாரான்னு கேட்டால் அப்படி இல்லை, லேட்டாக வருவார். அப்போ 7ல் இருந்துச்சுன்னா தாமத திருமணம், 5ல் இருந்துச்சுன்னா குழந்தை பாக்கியம் தாமதமாகும். இப்படி ஒவ்வொரு கட்டத்துலையும் அம்மா 4ல் இருந்தாருன்னா அம்மாவுக்கான நற்பலன்கள் லேட்டாக கிடைக்கும், உங்களுடைய தாய் பாசம் உங்களுக்கு லேட்டாக கிடைக்கும். 9ல் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய தந்ததியின் பாசம் லேட்டாக கிடைக்கும். இதுக்கும் நிறைய பேர் சில அம்மா அப்பா வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குற வரைக்கும் அவங்க மேலே ரொம்ப கோபமாக இருப்பாங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் திடீர்னு பாசம் பொத்துக்கிட்டு வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. எப்படி இவ்வளோ அஃபெக்ட் ஆனாங்க அப்படின்னு கேட்டால் இதுதான் பாசம் தாமதமாக வரும் உங்களுக்கு. ஸோ தாமதம் தானே ஒழிய சனி என்றைக்குமே தடை பண்ண மாட்டார். இந்த மாந்தியோட கேரக்டர் என்னன்னா அழிச்சிருவார். ஏன் அப்படின்னா இவர் வந்து பிரேதம், மாந்திக்கு உயிர் இல்லை, வெட்டிட்டாலே அங்கே செத்துருச்சுன்னு அர்த்தம். இந்த மாந்தி தோஷம் நீங்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் அனாதை பிணங்களை அடக்கம் பண்ணணும். ஏன் அப்படின்னா போன ஜென்மத்தில் இந்த தப்பை தான் நீங்கள் செஞ்சிட்டீங்க. வருங்காலத்தில் எல்லா ஜாதகருக்குமே இந்த மாந்தி தோஷம் அதிகமாகும். அதுக்கு காரணம் நாம் எல்லாருமே வேலை நிமித்தமாக வெளியூரில் தான் இருக்கும். சொந்த ஊருக்கோ நம்ம சொந்த பந்தங்கள் இறப்புக்கோ யாரும் போகிறதில்ல. சில பேர் இன்னும் வெளிநாடுகள்லேயே இருக்கும். அவங்க அம்மா அப்பா இரவு கூட அவங்கெல்லாம் வர்றதே இல்லை. அப்போ நிச்சயமாக மாந்தி தோஷம் பிடிச்சிரும். இந்த மாந்தி மரணத்துக்கு அதிபதி. இந்த மாந்தி தோஷம் உங்களை பிடிக்கக்கூடாதுன்னா முதல்ல இலவு காரியங்களுக்கு நீங்கள் அட்டன் பண்ணணும். வெறும் கையோட போகவே கூடாது. மாலை வாங்கி போடணும். அவங்கள பற்றின நல்ல விஷயங்களை அந்த இடத்துல பேசணும். அவங்கள பற்றின தவறான விஷயங்களை அந்த இடத்துக்கு பேசக்கூடாது. ரெண்டாவது, ஒரு துக்கம் நடந்த வீட்டில் அழுது அழுது அவங்க எல்லாம் ரொம்ப டயர்டாக இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு நீங்கள் ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். அட்லீஸ்ட் ஒரு டீயாவது ஒரு ட்ரம்மில் வாங்கி நீங்கள் வைக்கணும். அந்த அடக்கம் பண்ணுறதுக்கான ஈமச்சடங்குக்கான மொத்த செலவையும் நீங்கள் பொறுப்பு ஏற்றுட்டா உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற மாந்தி தோஷம் நீங்கிருச்சு. என் வாழ்க்கையில் உதாரணம் சொல்லணும்னா நான் கண்ணாடி போட்டிருக்கேன். அப்போ என் ஜாதகத்தில் மாந்தி எங்கே இருக்குது அப்படின்னா கண்ணை குறிக்கக்கூடிய லக்னத்திலிருந்து ரெண்டாவது வீட்டில் எனக்கு மாந்தி இருக்குது. இது ஒரு ரீசன்.
ஓ, கண்ணாடி போட்டவங்களுக்கெல்லாம் மாந்தி அங்கதான் இருக்குமா?
மாந்தி ரெண்டாவது வீட்டில் இருக்குதுன்னு அர்த்தம். இந்த ரெண்டாவது வீட்டில் மொத்தம் 3, ஒன்று கண்ணு, இன்னொன்று பல்லு, இன்னொன்று இந்த தொண்டை பகுதி. இந்த மூணும். இந்த தொண்டை பகுதியை குறிச்சா ஒரு விஷயம் சொன்னால் நம்ப மாட்டீங்க.
நான் 5 வயசுக்கு பிறகு தான் நல்லாவே பேச ஆரம்பித்தேன். எனக்கு திக்கு வாய் இருந்துச்சு. அப்போ திக்கு வாயும் பிரச்சனை கொடுக்கும், பல்லும் ஒரு பல்லை நான் ரூட் கேனல் பண்ணியிருக்கேன். ரூட் கேனல் சிகிச்சையும் பண்ணுவாங்க. கண்ணும் குறைபாடு இருக்கும். எனக்கு இந்த மூணுமே இருக்குது. அப்போ மாந்தி எந்த வீட்டில் இருக்கோ அதனுடைய பலாபலன்களை மொத்தமாக அழிச்சிருவார். ஏன் இவர் அழிக்கிறார் அப்படின்னா, சனீஸ்வரன், இந்த ஈஸ்வரன்கிற பட்டம் சனீஸ்வரனுக்கு பிறகு மாந்திக்கு தான் கிடைச்சது. எந்த தெய்வத்தையும் ஈஸ்வரன் நம்ம சொல்லவே மாட்டோம். ஒரே ஒரு ஈஸ்வரன் தான். அந்த ஈஸ்வரனுக்கு அப்புறம் இந்த பட்டம் சனீஸ்வரனுக்கு போச்சு. ஏன்னா அவர் தான் நீதியாக இருந்தார், அவர் ஜட்ஜு.
என்ன ராவணேஸ்வரன் சொல்லதானே செய்யறோம்.
ஆனால் அவர் வரலாறுல அந்த அளவுக்கு வரல. பட் இவருக்கு சனீஸ்வரனுடைய பையனாக இருக்கிற ஒரே காரணத்துக்காக இவர் மாந்தீஸ்வரர் அப்படின்னு. இந்த சனீஸ்வரனும் இந்த மாந்தீஸ்வரனும் சிவாலயத்திலேயே இருப்பாங்க. சிவாலயத்திலே திருவாலங்காடுலேயே இருக்கிறாங்க. அவர் குடும்பத்தோட சனீஸ்வர பகவான் இருக்கிறார். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஈஸ்வரனை தனியாகவும் வைக்க மாட்டாங்க. எங்கே ஈஸ்வரன் இருக்கிறாரோ அவரோட ஆலயத்துக்குள்ளேயே வைப்பாங்க. ரெண்டாவது, இந்த மாந்தி தோஷத்துக்கு நீங்கள் விலகி இருக்கணும்னா, நீங்கள் போகிற ரூட்டில் ஆக்சிடென்ட் நடக்குதுன்னா ஃபஸ்ட்டு அந்த பாதிக்கப்பட்டவருக்கு ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணி அவரை ஏற்றி விடுற வரைக்கும் நின்று அந்த வேலையை நீங்கள் செய்யணும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இது வந்து ஒரு பாக்கியம். இந்த நேரத்துக்கு இதை நீங்கள் செய்ய தவறிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாந்தி பரிகாரத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு வேறு ஆப்பர்ச்சுனிட்டி உங்கள் லைஃப்பில் வராது. ஏன்னா இந்த பிரபஞ்சம், நான் முன்ன சொன்ன பிரபஞ்ச செலெக்ஷன், இப்போ ஒரு உயிர் அடிபட போகுது அப்படின்னா இதை காப்பாற்றக்கூடிய ஒருத்தன் இங்கே இருக்கானான்னு இந்த பிரபஞ்சம் பார்க்கணும். அவனை ஒரு வேலை கொடுத்து இந்த வழியை வர வைக்கும். நீ தான் வேலையை செய்ய மாட்டேயே, அப்போ உன்னை இந்த ரூட்டில் அனுப்பி பிரயோஜனமே இல்லை. உன்னை டைவர்ட் போட்டு வேற ரூட்டில் அனுப்பிச்சிட்டு இந்த உதவி பண்ணக்கூடியவன் எந்த ரூட்டில் இருக்கிறானோ அவனை டைவர்ட் போட்டு திருப்பி இந்த ரூட்டுக்கு வர வைக்கும். நீங்கள் செய்வீங்கன்னா மட்டும்தான் உங்கள் கண்ணால் ஆக்சிடென்ட்டையே பார்ப்பீங்க. இதை ஒரு தடவை இந்த ஆக்சிடென்ட்டுக்கு நீங்கள் உதவி பண்ணிட்டீங்கன்னா மொத்த மாந்தியான தோஷமும் நீங்கிரும். ரெண்டாவது, இல்லை சார் வெரி பிஸி ஷெடியூல், இன்னும் உதவி பண்ணுறதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லை. ஓகே, அங்கே நிற்கிற யாராவது ஒருத்தங்கள்கிட்ட ஒரு பணம் கொடுத்து இந்த ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணுங்கள், இதை முதல் உதவிக்காக இந்த பணத்தை வச்சுக்கோங்க, என் ஃபோன் நம்பர் இது, இவங்களை ஜிஹெச்லேயோ எங்கேயோ சேர்த்துட்டு எனக்கு கால் பண்ணி கூப்பிட்டு சொல்லுங்கன்னு ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணிட்டு தான் நீங்கள் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போகணும். இதை செஞ்சால் நீங்கள் நிச்சயமாக மாந்தி தோஷத்துலேருந்து விடுபட்டுடலாம். சார் என்கிட்ட டைம் இல்லை, நான் பிஸியாக இருக்கேன்னா இந்த மாந்தி தோஷம் உங்களை பிடிச்சிக்கும்.
இப்போ ஒருவருக்கு மாந்தி தோஷம் இருக்கு அப்படிங்கிறது எப்படி அவர் கண்டுபிடிக்கிறது? ஜாதக கட்டத்துல தான் வச்சு தான் பார்க்க முடியுமா, அல்லது வேற ஏதாவது டூல்ஸ் இருக்கா?
இது வந்து உங்கள் வாழ்க்கையில் எப்படி பிரதிபலிக்கும் அப்படின்னா, உங்களுக்கு எல்லாமே இருக்கும், ஆனால் எதையும் அனுபவிக்கிற பாக்கியம் உங்களுக்கு கொடுக்காது. மாந்தியோட காரகத்துவமே அதுதான். அவர் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டுக்கான மொத்த நன்மைகளையும் முதல்ல அழிச்சிருவார். நிலம் இருக்கும், 10 ஏக்கர் நிலம் இருக்கும், ஆனால் இவங்க தாய் மாமா அதனுடைய மொத்த லாபத்தையும் வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பார். லேண்டுக்கு ஓனர் நான், லாபத்தை சாப்பிட்றது என் தாய் மாமா. என்கிட்ட பில்டிங் கட்டி வாடகைக்கு விட்டுறீங்க, அந்த ரெண்டெல்லாம் இன்னொருத்தர் வாங்கிட்டு இருப்பார், ஆனால் ஓனர் நான் தான். கார் இருக்கும், அந்த காரை நான் யூஸே பண்ண முடியாது, எனக்கு கார் ஓட்டவும் தெரியாது, பட் கார் இருக்கும்.
எல்லாமே இருக்கா உங்களுக்கு? சொந்த வீடு, வாசல், நிலம் எல்லாமே இருக்கா? எல்லாமே இருக்குது. இதெல்லாம் இருந்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களா? இல்லை. அந்த சந்தோஷங்கிற ஒன்று மட்டும் இல்லை. அதுதான் இந்த மாந்தி கரெக்டாக ஃபியூஸ் கேரியரை பிடிங்கிரும். எல்லாமே வீட்டில் கொடுக்கும். டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாம் கொடுக்கும். எல்லாமே கொடுத்துட்டு ஃபியூஸ் கேரியரை கழட்டி விட்டுரும். இப்போ நீங்கள் எதையுமே பயன்படுத்த முடியாது. எதுவும் இருந்தும் இல்லாத ஒரு தன்மைக்கு போயிடுவீங்க. இந்த மாந்தி லக்னத்தில் இருந்துட்டா இந்த மாந்திக்கு 3 பார்வைகள் உண்டு. இந்த மாந்தி இருக்கிற வீட்டிலிருந்து வலது பக்கம் ஒரு வீட்டையும் இடது பக்கம் ஒரு வீட்டையும் நேர் 7ஆம் வீட்டையும் பார்க்கும். அப்போ லக்னத்தில் இருந்தால் 2, 12, 7 இந்த 3 வீட்டையும் பார்க்கும். இதில் 12ங்கிறது உங்களுடைய தூக்கம், இதில் லக்னங்கிறது உங்களுடைய மனசு. தீராத மன உளைச்சல் இருப்பீங்க, படுத்தா உங்களுக்கு தூக்கம் வராது. ரெண்டாவது, நீங்கள் என்ன திங்க் பண்ணாலும் சரி அது நடக்கவே நடக்காது. நீங்கள் யோசித்து ஒரு முடிவை எடுத்துட்டு நாளைக்கு காலையில் இது இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்னு போனீங்கன்னா சத்தியமாக நடக்காது. அப்படியே சில பேர் என்னென்னா, நான் எதையுமே நினைக்கிறத விட்டுட்டேன், நான் என்ன நினச்சாலும் அது நடக்க மாட்டேங்குது, அதனால நினைப்பதையே நான் நிறுத்திட்டேன் அப்படிம்பாங்க. அவங்களுக்குள்ள லக்னத்தில் மாந்தி இருக்குது, இல்லைன்னா 12ல் மாந்தி இருக்குன்னு அர்த்தம். இந்த 3லையும் 11ல் இருந்தாலும் 12 பார்ப்பார் அவர். அப்போ இந்த தொடர்ந்து 1, 12, 11 லைனாக இருந்தாலே நீங்கள் நினைச்சதை அவர் அழிச்சு விட்டுருவார்.
மறைவு ஸ்தானங்கள்ல மாந்தி இருந்துச்சுன்னா
மாந்தி இருந்ததுன்னா நல்ல பலன்களை கொடுக்கும், குறைவான பலன்களை கொடுக்கும். அதாவது அடிக்கிறத கொஞ்சம் கம்மியாக அடிப்பார். ஆனால் 8ல் இருந்துட்டார் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு நெருப்புல கண்டத்தை ஏற்படுத்திடும். இல்லையா ஆயுதத்தால் தாக்கப்படக்கூடிய ஒரு சம்பவம் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அரங்கேறும். ஒரு வேனே ஆக்சிடென்ட் ஆகுது பார்த்தீங்களா, பல்காக ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, ஒரு ட்ரெயின் கவிழ்ந்து 300 பேர் பலி அப்படிங்கிறாங்க. இப்போ நீங்கள் இதில் யோசிச்சிருக்கலாம், யாருடைய ஜாதகம் இதில் இப்படி ஆச்சு, 300 பேருக்குமே என்ன ஜாதகம் சரியில்லையா என்ன, எப்படி எல்லாருக்கும் அட் அ டைமில் இந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சு அப்படின்னா, செவ்வாய், மாந்தி, சனி இந்த 3ம் ஒருத்தங்களை ஒருத்தங்க பார்த்துக்கிட்டாங்க. இல்லை சனி செவ்வாய் இருந்து இதை மாந்தி பார்க்குறாரு, இப்படி இந்த 3 காம்பினேஷனுக்குள்ள ஒரு சேர்க்கை இருக்குது அப்படின்னா அந்த ஆள் இந்த மாதிரி கும்பலாக வண்டியில் போகும்போது அந்த வண்டி விபத்துக்கு உள்ளாகும். இது விதி. அந்த ஒருவர் ஜாதகத்தின் அடிப்படையில் ரயிலே தடம் புரளுமா அப்படின்னா தடம் புரளும் ஒரு ஜாதகத்தின்படி.
ஒரு ஜாதகத்துக்கு
அதனால இந்த 3ம் காம்பினேஷனில் பார்த்துக்கக்கூடிய ஜாதகர் ஃபேமிலியை கூட்டிகிட்டு ஃபேமிலியை எங்கேயும் வெளியே போகவே கூடாது. இவர் தனியாக தான் போகணும். இதுதான் பரிகாரம்.
நிச்சயமா. அதாவது மாந்தி அப்படிங்கிறத ஒரு விஷயம் வந்து எவ்வளவு பிரதிபலிப்புகளை கொடுக்குது அப்படிங்கிறது கேட்கும் போது உண்மையிலுமே கொஞ்சம் பதட்டமாவே இருக்கு. இது நல்ல விஷயம் அப்படிங்கிறது இந்த காணொளி மூலமா மக்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ரொம்பவே நன்றி சார்.